Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது சோல்ட் அவுட் வீடியோங்க. ஒரு 10 டேஸ் முன்னால் நம்ம சேனலில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். சார் வந்து கோவிந்தராஜ் சார், அவர் நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு 800 வாங்கியிருந்தாருங்க. எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருக்காரு, கொடுத்துருக்கு இந்த வண்டி எடுத்திருக்காருங்க. இந்த வண்டி ரொம்ப அவங்க ஃபேமிலியில் வந்து பார்த்தாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி. ஸோ அந்த வண்டி எடுத்துக்கிறாரு. இன்றைக்கி எடுத்து கிளம்ப ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இபிடாஸ் பேங்க்கில் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அவர் அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாருங்க. ஒரு நீண்ட நெடும் போராட்டம், கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சுங்க அவருக்கு இந்த வண்டி எடுக்கிறதுக்கு. 10 நாள் ஆயிடுச்சு. ஆனால் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அவர் ஆல்மோஸ்ட் ஒரு 1 lakh advance பண்ணியிருந்தாருங்க. எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. அதில் அவர் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம். அது நம்ம சைடில் எந்த மிஸ்டேக் இல்லைங்க, அது அவருக்கும் ஃபினான்ஸ் கம்பெனிக்கு உண்டான ஒரு விஷயங்கள். ஆமாம், இதெல்லாம் மீண்டு கடந்து வந்து இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறாரு வெற்றிகரமாக. அவர் நம்மளோட வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. சார் என்ன சொல்ல சார்கிட்ட கேட்போங்க. சொல்லுங்கள் சார்,
எல்லாரும் பவானி காருக்கு வாங்க. அருமையான கார்லாம் வந்து இங்கே இருக்குது. சார் வந்து பண்ணி தருவார், வாங்கிட்டு போவாங்க வந்து.
இந்த வண்டியை பற்றி நீங்கள் சொல்லணும் சார்.
இந்த வண்டியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆல் நியூ ஃபியஸ்டான்றது நான் ரொம்ப நாளாக அதை லைக் பண்ணியிருந்தேன். பார்த்தா இங்கே இருந்து இந்த இதில் வந்து பார்த்தா இருந்தது அந்த வண்டி. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அதனால் சரி சொல்லிட்டு இந்த வண்டியை நான் சூஸ் பண்ணேன் சார்.
ஆக்சுவலாக சார் வந்துட்டு இன்னொரு விஷயம், நான் இருக்கிற ஃபேக்ட் நான் சொல்கிறேங்க. அவருக்கு வந்து 800 தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அவருக்கு அதான் ரொம்ப டிரைவிங் ரொம்ப கம்ஃபர்டபுள், மைலேஜ் வைஸ் எல்லாமே அவருக்கு அதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. பட் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அப்பா இருந்தே வந்து அது ஒத்துக்கல. அவங்க வந்து அப்பவே வந்து பெரிய வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு அப்போ சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க வந்து எந்த வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, மாருதி மட்டும் வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. பட் சார் வந்து மாருதி தான் எடுத்துகிட்டு போயிருந்தாரு, எடுத்துகிட்டு போயிட்டாரு.
கரெக்டாக அதான் இது மாதிரி வந்து.
ஸோ அதனால வந்து அவங்க வந்து அந்த ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த வண்டி பார்த்தோன்னா அவங்க ஃபேமிலி எல்லாருமே குஷி, அவங்க டாக்டரு சன் எல்லாருமே ரொம்ப குஷியாயிட்டாங்க. அந்த வண்டி அவங்க ஃபேமிலி எல்லாரும் சந்தோஷம், சாருக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் ஒன்றா வந்து ரீச் ஆகும். Thank you, thank you very much. Thank you, thank you sir, thank you, thank you, thank you very much.
Thank you sir. வரேன் சார். வரேன் சார்.
வாங்க சார். வண்டி காஞ்சிபுரம் பக்கத்தில் வெண்பாக்கம் போகுதுங்க. வண்டி காஞ்சிபுரம் பக்கத்தில் வெண்பாக்கம் போகுதுங்க. நல்ல மைலேஜ் வரக்கூடிய வண்டி, 18க்கு மேலே வருங்க மைலேஜ். ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி. எல்லா ஆப்ஷனும் இருந்தது வண்டியில். 3 lakhs கொடுத்துருக்கோம் சாருக்கு வண்டி. Thank you, thank you, thank you.